வணக்கம் தமிழ் மாதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஈரோட்டில் வந்து ரெட்டை கொலை நடந்திருக்கும். ஒரு அப்பாவி முதியோர்கள் வந்து வீடு புகுந்து ஒரு பண்ணை வீட்டில் அடித்து ரெண்டு நாளைக்கு அப்புறம் தான் இறந்துட்டாங்க. இரும்பு ராடால வச்சு அவ்வளோ கொடூரமான ஒரு அடி அடித்து கொன்று ரெண்டு நாளைக்கு அப்புறம் தான் அவங்க இறந்தது தெரியும். பையன் ஃபோன் பண்ணி தான் போய் பக்கத்தில் ஊருக்காரங்க வீட்டுக்காரங்க போய் பார்த்து தான் சொல்லியிருக்காங்க. இது வந்து சும்மா விட்டுட்டு போகிற செய்தி இல்லைங்க. அது இது எல்லாருமே கேட்டதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஈரோட்டில் மீன்ஸ் கேட்டதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நார்த் இந்தியாக்காரவங்க தான் வந்து இந்த மாதிரி செயல்லாம் ஈடு ஈடுபடுவாங்க, தமிழ்நாட்டில் உள்ள திருடங்க வந்து இந்த மாதிரி செயல் வந்து இறங்குறது ரொம்ப ரேரு அப்படின்ட்டு. இரு இருந்தாலும் இருக்கலாம், சரியா? அதை பற்றி நம்ம யார் திருட்டு போனால் நம்மளுக்கு தெரியல. பட் அங்கிட்டு இருக்கலாம், இங்கிட்டு இருக்கலாம். இங்கே நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இழந்த பையன் இருக்கான் அண்ணன், அந்த திருடனை பிடிச்சிங்கன்னா காவலாளிட்ட நான் ஒரே ஒரு வேண்டுகோள் தான், காவலாளி இந்த காவலர்கள்ட்ட நீங்கள் பிடிச்சிங்கன்னா அந்த திருடனை கொண்டு வந்து வீட்டில் அந்த செத்து அந்த பையன்கிட்ட கொடுத்துருங்க. அப்பா அம்மா இழந்த அந்த பையன்கிட்ட கொடுத்து நீங்கள் என்ன சார் முடிவெடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இரும்பு ஆளை கொடுத்துட்டு உங்களுக்கு எப்படி தோணுதோ அவனை பண்ணிக்கங்க அப்படின்னு விட்டுட்டு விட்டுட்டு நாங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வரோம், நீங்கள் எங்களை திருப்பி கொடுங்க, உயிரோட கொடுங்க, இல்லாட்டி கொத்து உலகம் கொத்து உயிரும் கொலை உயிரமாக கொடுங்க, இல்லாட்டி நீங்கள் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டு போயிருங்க. அவர் எடுக்கிற முடிவை அவர் எடுத்துக்கட்டும். ஒரே போட்டு இந்த இடத்துல எப்படி அவனை அடிச்சு கொன்னாங்களோ அவங்க இறந்துட்டாங்க, இவன் இறக்கக்கூடாது. எப்படின்னா இந்த இடத்துல ஏ போல காவலாளி இதை பார்த்தீங்க, காவலர்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலயே வச்சு அடிச்சாக்கல இரும்பு ராடை வச்சு முன்னே வச்சு அடிச்சு நீங்களே உள்ள வச்சுக்கோங்க அவனை. அதாட்டி அந்த குடும்பத்தில் ஒப்படைச்சிட்டு போயிருங்க, அவங்க முடிவு எடுத்துக்கிடும். ஏன்னா இந்த மாதிரி ஆளுகள் திருப்பி விடுறதெல்லாம் என்னன்னா இதுல வந்து இதுக்கு இடையில மனித உரிமை மயிறு உரிமை இப்படிலாம் வருவாங்க. அவன் வீட்டில் அவன் அப்பா அம்மாவை இழந்தாதான் அந்த வழி தெரியும், இல்லை அவன் பொண்டாட்டி பிள்ளை இழந்தாதான் அவனுக்கு அந்த வழி தெரியுமே தவிர அப்படி மனித உரிமை மயிர் உரிமைலாம் இது ஒரு வழியெல்லாம் இருக்கு. மனிதரும் மயிர் உரிமை போச்சு. ஏன்னா இதை விட்டீங்கன்னு வச்சுங்களேன், திருப்பி இதே திருட தான் ஆரம்பிப்பான். இது ஒன்றாச்சா? இதுக்கு முன்னாடி மூணு கொலை இதே மாதிரி பண்ண வீட்டில் பையன் அப்பா அம்மா இன்னமும் காவல் காவல் போலீஸ் பிடிச்சி தேடி தான் இருக்கு, சரி ஒரு துப்பு கிடைக்கல. இங்கிட்டு இது ஆயிடுச்சா? ரெண்டாவது வந்து நான் இப்போ பேச வர முக்கியமான காரணம் பார்த்துங்க, ஆறு ஏழு வருஷமாங்க, எட்டு ஏழு எட்டு வருஷமா எனக்கு தெரிஞ்ச எட்டு வருஷமா பேராவூரணியில இதே மாதிரி ஸ்டேஜ். ஆனா அங்க வந்து இங்க வந்து கொலை கொலைங்கிறது வந்து ரொம்ப குறைவு தான், சரியா? திருடு ரொம்ப திருட்டு அதிகம், இதோட பாத்தீங்கன்னா திருட்டு அதிகம், பட் கொலையில வந்து ரொம்ப குறைவு. இங்க எப்படி நடக்கும்னா, இதுவுமே பண்ணை வீடு மாதிரி உள்ள இடத்துல தான், தென்னந்தோப்புக்குள்ள தான் வீடுலாம் இருக்கும். இங்க எப்படி திருடுறாங்க? எங்க எங்கன்னா பேராவூரணியில மருங்கப்புலம், பேராவூரணி தஞ்சை மாவட்டம் பேராவூரணி வட்டம் மருங்கப்புலம் கிராமம், அது பக்கத்துல இருக்கிற சின்ன சின்ன நாடியம் ஊரைக்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்துலலாம் எப்படின்னா குருவிக்கரம்பை இந்த மாதிரி இடத்துலலாம் யார் யார் எங்கே ஊருக்கு கிளம்புறா, எத்தனை எப்படி போறாங்க, எந்த ஊருக்கு போறாங்க, எத்தனை நாள் திரும்பி வராங்க, இதெல்லாம் ஃபுல்லாக சேகரிச்சுக்கிறது. உள்ளூர்ல உள்ளூர்ல ஆளை வச்சுக்கிட்டு டீ கடை இது மாதிரி யார் யார் வீட்டில் பணம் இருக்கு, யார் வீட்டில் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். ஏன்னா எப்படி இந்த அந்த திருடங்களோட ஃபோட்டோஸு அவங்க பயன்படுத்தின மகேந்திரா ஒரு ஒரு பெரிய கார், சும் நம்ம பெரிய பழைய சும்மா இருக்குல்ல, அது மாதிரி ஒரு பெரிய ஒரு எஸ்யூவியை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த எஸ்யூவியை தான் பயன்படுத்திருக்காங்க. அந்த அந்த காணொலி அந்த ஃபோட்டோஸையும் வைக்கிறேன், அந்த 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 காரை வைக்கிற பயன்படுத்தின காரையும் பாருங்க, பெரிய வண்டி அது. இதில் எப்படி கலந்துருக்காங்கன்னா, ஒருத்தர் வந்து மருங்காப்பழத்தில் வந்து வெளியில கோயிலுக்கு எங்கே நான் ரெண்டு நாள் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தோப்புல வேலை பார்க்கும்போது சொல்லி பேசி இருந்திருப்போம் அவளுக்கு. அதை அங்கேயே பேசிட்டு இருக்கும்போது அங்க இருக்க ஆளுகள் வந்து டீ கடையில் போய் பேசிக்கிட்டு இருக்க. இந்த டீ கடையில இருந்து எங்கிட்ட நியூஸ் வெளியாயிருக்கு, இந்த மாதிரி எங்கிட்ட போறாங்களா வராங்களா அப்படின்னு. சரி அப்படின்னு ஒரு கரெக்டாக புதன்கிழமை வரேன்னு சொன்னானே செவ்வாய்க்கிழமை திடீர்க்காங்க. செவ்வாய்க்கிழமை எப்படி இருக்காங்கன்னா, வீட்டில் காவல்லாம் இல்லை, இப்போ வீட்டுக்குள்ள பூந்து வீட்டை உடைச்சு இந்த வண்டியை கொண்டு போய் நிப்பாட்டிக்கிட்டு, எப்படின்னா அந்த அந்த ஊருக்கு வந்து எட் ஏழு எட்டு பாதைகள், ஒவ்வொரு பாதைக்கும் ஆள் நிப்பாட்டியிருக்காங்க. ஒவ்வொரு பாதைக்கும் ஆள் நிப்பாட்டிட்டு வண்டியை கொண்டு வந்து ஒரு ஓரமாக நிப்பாட்டிக்கிட்டு, ஏன்னா பெரிய வண்டி இல்லை, யாருக்குமே டவுட் வராது சரியா. பெரிய வண்டி சரி யாரோ வீட்டுக்கு வந்திருக்காங்க அவங்களுக்கு, அங்கே அடிக்கடி பெரிய பெரிய வண்டிகள் வரும்போது சரி யாரோ வீட்டுக்கு வந்திருக்காங்க அவங்களுக்கு. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா டிஎம்கேவோட ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க, கே என்னவோ என்னமோ போட்டு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. அவங்க தான் டிஎம்கே கட்சி இருப்பானா, கட்டாயமா டிஎம்கே கட்சி இருக்க மாட்டான். ஏன் நான் சொல்றேன்னா, ஏன்னா தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு அவன் ஏதாச்சும் ஒரு கட்சியை எடுத்துக்கணும். இப்போ இந்த இடத்துல ஏடிஎம்கே இருந்துச்சுன்னா நான் வந்து டிஎம்கே பக்கா அகேன்ஸ்ட், டிஎம்கே சுத்தரவே பிடிக்கவே பிடிக்காது. இருந்தாலும் வந்து அவன் ஸ்டிக்கரை ஒட்டியிருக்கான், அதான் அவன் டிஎம்கே இரநூறு இரநூறுவா ஊப்பி அப்படின்னு கண்ணை மூடிட்டு அடுத்தவன் சும்மா நம்ம சொல்லியிருக்க முடியாது. ஏன் இங்கே சொல்றேன்னா, இதே இடத்துல வந்து ஏடிஎம்கே ஆட்சி இருந்துச்சுன்னா ஏடிஎம்கே கொடி ஒட்டியிருப்பான், இல்லைன்னா இதே இதே இடத்துல பிஜேபி இருந்தா பிஜேபி கொடி ஒட்டி ஒட்டியிருப்பான். அவன் திருட, அவ்வளவுதான் சரியா. இவங்க திருடிட்டு போயிட்டாங்க. எப்படின்னா, அந்த திருடனா இருப்பட்டி உடச்சல எடுப்பான், சத்தம் கேட்டுரும் அப்படின்ட்டு இருப்பு பெட்டியோட அது வந்து பெரிய லண்டன் இருப்பு பெட்டி, அது ஒரு எத்தனை எத்தனையோ கிலோ அது. அந்த அந்த தூக்க முடியாம அஞ்சாறு பேர் வந்து தூக்க முடியாம நிற்காங்க. வீட்டுல இருக்க சோஃபாவே எடுத்து தள்ளி கொண்டு போய் தோப்புல வச்சு அப்படி வண்டியை வச்சு அங்கிட்ட எடுத்துட்டு போயிருக்காங்க. எடுத்துட்டு போயிட்டு தேடி பார்த்து தேடி பார்த்து கண்டே பிடிக்க முடியல. இது வந்து ஆறு ஆறு வருஷமா இதே மாதிரி திருட்டு, ஆறு மாத்தைக்கு ஆறு மாத்தைக்கு நடக்குங்க திருட்டு. ஆறு மாசம் எண்ணி வச்சு ஆறு மாசம் அஞ்சு மாசம் இதுக்கு கேப்பு கொடுக்கறது, அப்புறம் கலாடுறது, கேப்பு கொடுக்கறது, இப்படி கலாடுறது. இது வரைக்கும் புடிபட்டது எத்தனையோ ஒரு இருபதோ பதினெட்டோ திருட்டு சொன்னாங்க. அதுல புடிபட்டது ரெண்டு திருட்டு தான் புடிபட்டிருக்கு. அதுல ரெண்டாவது ஃபர்ஸ்ட் திருட்டு வந்து எது யாருன்னா பாத்தீங்கன்னா, ஒரு ரிட்டையர்டு என்ன சொல்றது கலெக்டர், ரிட்டையர்டு கலெக்டரோட வீட்டுல அங்கேயும் புகுந்து கலந்துருக்காங்க, நகை கலந்துருக்காங்க. அது பிடிபட்டாங்க. அது அது ஏன்னா கலெக்டர் இல்லை, ஸோ அவர்கிட்ட எப்படியோ கிடையாது, இல்லாட்டி இல்லாட்டி தான் பெரிய மீடியாவில் போய் பெரிய பூகமா போயிரும்னு சொல்லிட்டு அவர் நகையை கலாண்டது நகை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க, போலீஸ் பிடிச்சி கொடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி போன எங்கள் அண்ணன் டிராக்டர், நம்ம அண்ணன் ஒருத்தர் இருக்காரு மருங்காப்பழத்துல, அவர்கிட்ட டிராக்டரை கலாண்டு போயிட்டாங்க ஆறு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி. அது மாதிரி அங்கிட்டு நகைகள் வீட்டில் எவன் வெளிநாட்டுல இருக்கான், எவன் உள்நாட்டுல இருக்கிறான், எவன்கிட்ட பணம் இருக்கு, எவன்கிட்ட பணம் இல்லை, எல்லாமே ஃபுல்லாவே நியூஸ் சேகரிச்சுக்கிட்டு ஒவ்வொரு வீட்டா இறங்கி கலாடுறது தான் வேலை. ஆறு மாதத்துக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு கேப்ல.
இதுக்கு இந்த மாதிரி திருட்டுகளை நம்ம ஊக்கு, ஏன்னா நான் என்ன சொல்றேன்னா இந்த மாதிரி திருட்டு தான் நாளைக்கு கொலையில கொண்டு வந்து நிப்பாட்டுறது. நான் என்ன சொல்றேன், இந்த பேராவூரணி வட்டம், இந்த மருங்கப்பழம், இந்த சத்திரம் சத்திரம் போலீஸ் ஸ்டேஷன் இதெல்லாம் அப்படின்னா சத்திரத்துலலாம் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க. அப்ப அங்கே சொல்லியிருக்காங்க, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க போலீஸ் ஸ்டேஷன்ல, அதுக்கு மேலே திருட்டுலாம் பிடிக்கவே இல்லை. இது இப்போ பிடிக்க காரணமே இந்த திருட்டை பிடிக்க, இது வந்து எப்படி பிடிச்சாங்கன்னு நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் இதை பிடிச்சாச்சு, இந்த திருட்டை பிடிச்சாச்சு. யா எப்படி பிடிச்சாங்கன்னா ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே உள்ள எம்எல்ஏ, டிஎம்கே எம்எல்ஏ அவர் ப்ரெஷர் கொடுத்து என்ன அப்படியே விதமா ஆயிட்டு இருக்கீங்க, அப்படி என்ன பண்றோம்னா அவங்க போலீஸ் சொல்லிட்டா, ஏன் நீங்க வெளியில போகும்போது எங்களுக்கு இந்த போல நகையில வெளி பத்திரம்லாம் வச்சிருக்கீங்க, ஏன் சொல்லிட்டு போகாம? நீ போய் சொல்லிட்டு போனா நீ கிழிச்சு விடுவ, போயிட்டு சொல்லிட்டு போனா நீ கிழிச்சு விடுவ, ஒரு மசரும் பண்ண மாட்டேன் நீ, சரியா? சொல்லிட்டு போனா அப்ப பெருசா வச்சு ஏன் சொல்லிட்டு போகலன்னு நான் சரி அப்புறம் அப்புறம் வந்து கிரைம் பிரான்ச்சுக்கு ஃபோன் பண்ணி தஞ்சாவூர்லேருந்து தஞ்சாவூர்லேருந்து கிரைம் பிரான்ச் வந்து அவன் எல்லா இடத்தையும் சல்லடையா போட்டு தேடி கடைசியில் வண்டி வந்து இங்கிட்டு தான் போயிருக்கு, இந்த கிராமத்துக்குள்ள தான் போய் இப்படி போயிருக்கு, எங்க இங்கே கேமராலாம் வாட்ச் பண்ணி தான் போயிருக்காங்க. யாராவது வீட்டில் கேமரா இருக்கோ அங்கே போய் செக் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணிட்டு வண்டி வந்து ஆஹ் பூமிடிக்காடுன்னு ஒரு ஒரு கிராமம், அது குக்கிராமம், கரம்பாக்காட்டுக்கும் குறி கரம்ப கரம்ப குரவங்களை குரவங்களைக்கு உள்ள போயிட்டு அங்கிட்டு பூமிடிக்காடு, அந்த பொண்ணு கரம்பக்காடு, அந்த பூமுடிக்காடுக்குள்ள உள்ள போயிருக்காங்க. போயிட்டு அங்கிட்டு போய் நீங்க திருட வந்தவங்க எங்கேயாவது பார்த்தீங்கன்னா பள்ளத்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர். பள்ளத்தூர் அப்படி எதுக்கு இவங்க எப்படி இந்த இடம்லாம் தெரியும்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக்ஷன் எலக்ட்ரிஷியன் நம்ம ஒரு வீட்டில் காத்தாடியோ மோட்டர் கட்டு போச்சு நம்ம கூப்பிடுறோம்ல, ஒரு சில பேர் அதை பயன்படுத்திக்கிறது, ஒரு சில பேர் அதை வந்து இதை பயன்படுத்திக்கிறது. அடுத்தது வந்து வீட்டு வேலை பார்க்க வர்றதுக்கு வர்றது, நோட்டம் வர்றது. நம்ம யாரை வீட்டுக்கு வேலை கூப்பிடுறோம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த எலக்ட்ரிஷியன் தான் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஆளாக தான் இருக்கும் அந்த ஆள். பள்ளத்தூர்னு ஒரு கிராமம், பள்ளத்தூர்ல கிராமத்துல ஒரு இடத்துல இருக்கிற ஆள் இருக்கிற அந்த அந்த ஒரு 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 தெருவில் இருக்கிற ஆள் திருடி ஒரு நாலு பேர் திருடி யாருன்னு பார்த்தா இவன் இந்த இவங்க இந்த இந்த டீம் தான் விளாண்டுக்கிட்டு இருக்கு. கேட்டதுக்கு நாங்கள் இதான் முத முதல் திருடு இருக்காங்க. நான் சொல்றேன், அவங்கள போட்டு உத உதன்னு உதச்சு வதக்கி ஆறு ஏழு வருஷமா எட்டு வருஷமா இவங்க தான் திருடி இருப்பாங்க கட்டாயமா. ஏன்னா இந்த இவங்க இல்லாம அங்க அங்கிட்ட திருட்டு நடக்காது நடந்தா டவுட் இருக்கு. அதை வந்து போலீஸ் விட்டுருப்பான், நேரம் விட்டுருக்க அந்த நேரம் வந்து சுத்தி ஃப்ரீயா சுத்தி திரிவான், ரோட்டு முழுக்க சுத்தி திரிவாங்க. அந்த என்ன அடுத்த அடுத்த ஒரு டீமை ரெடி பண்ணி, ஏன்னா இவங்க மாதிரி ஆட்கள் வந்து கை காலை ஒடிச்சு ஒத்த கையை ஒடிச்சு விட்டுருவாங்க, அடுத்த திருப்பி வேலைக்கே போக முடியாம ஆக்கிறோம். நான் நொண்டி நொண்டி தான் வேலைக்கு போகணும். அப்படி அப்படி பண்ணாதான் அடுத்த ஆள் பாக்குறான் பாத்தீங்களா, திருடன் பாக்குறான், திருடன் ஆசை வரும் பாத்தீங்களா, அவனுக்கு வந்து அது வந்து உதைக்கும், கொஞ்சம் உரைக்கும். சரியா? இந்த திருடு இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல டாஸ்மார்க் கடை. அந்த டாஸ்மார்க் கடைகள் வந்து ஏன் இதை சொல்றேன்னா, கரெக்டா நீங்க வந்து ஒரு கிராமத்து போயிட்டுலாம் போங்களேன், பன்னெண்டு மணி போல நீங்க வந்து கிராமத்து போட்டுலாம் சுத்துங்க, பைக் எடுத்துக்கோங்க, கிராமத்து பக்கத்துலாம் சுத்துங்க. எங்கென்ன தென்னை எங்கெங்க வந்து ஆள் நடமாட்டம் இல்லாம பாலங்கள், இல்ல மெயின் ரோட்ல பாலம் இருந்தாலும் சரி, மரம், ஆத்தோரம், வாரி, அந்த மாதிரி இடங்கள்ல லொக்கேஷன் பார்த்துட்டு உட்காந்து குடிக்கிறது. நைட்டு பன்னெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணி போல் கஞ்சா, சாராயம், அந்த டாஸ்மாக்கில் வாங்கின பாட்டில் சாப்பிட்டுட்டு அதுக்கு அதுக்கப்புறம் வந்து பாக்கெட்டில் காசு இல்லாட்டி எவன் தோப்புல தென்னந்தோப்புல இறங்கி கலாவிடலாம், எவன்ட்டு மோட்டரை பிடிங்கிட்டு போகலாம், எவன்ட்டு ஒயரா பிடுங்கலாம். சத்திரத்துக்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஊர்லாம் இருக்கு. அந்த போலீஸுக்கெல்லாம் தெரியுமா இவன் யாவன் திரு இந்த மாதிரி தான் தெரியுமா? அப்போ அப்படின்னா போலீஸ்லாம் எவ்வளோ எவ்வளோ லட்சணத்தில் இருக்குன்னு பாருங்க இங்க. ஸோ இந்த மாதிரி டாஸ்மார்க் கடையை வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு திறந்து வச்சா வச்சு ஒரு ரெண்டு மணிக்கு திறந்து வச்சா இவன் குடிச்சிட்டு என்ன பண்ணுவான்? நல்ல புத்தியா வரும் அவனுக்கு. எவன் வீட்டில் போய் திருடலாம். நான் வந்து நான் போகும்போதெல்லாம் எவன் நைட்டு உட்காந்துருந்தாலுமே அதட்டி விரட்டி விட்டுட்டு அவனை வீடியோ எடுத்துட்டு கையில் வச்சுக்குவேன் ஃபர்ஸ்ட்டு. சரியா? ரெண்டு மூணு நாள் சொல்லி பார்ப்பேன். மூணாவது தடவை கொண்டு போய் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம். அதுக்கு அவங்க ஒத்துழைச்சா பார்க்கறது, இல்லாட்டி தூக்கி ஃபேஸ்புக்கில் யூடியூப்ல போட்டு விட்டுருவோம். இது இப்படி பண்ணாதான் அவன் சரிப்பட்டு வருவான், இல்லாட்டி சரிப்பட்டு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இங்கே வந்து அந்த மாதிரி ஸ்ட்ரக்சரை வந்து ரெடி பண்ணணும். ஏன்னா நைட்டு வந்து இரவு காவல் வந்து கட்டாயமாக கிராமத்தில், அந்த மெயினாக கிராமத்தில் இந்த மாதிரி சாராயம் எங்கெங்க டாஸ்மார்க் கடையில் சா சாராயத்தை வாங்கிட்டு வந்து நடு வீட்டில் உட்காந்து உன் பொண்டாட்டி புள்ள உன் மயன் மகளுக்கு முன்னாடி வந்து குடிச்சு உட்காந்து குடிச்சு குடி, அப்போ உன் குடும்பம் இன்னும் எவ்வளோ லட்சணத்தில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் அவனுக்கு. சரியா? நட்ட நடு ரோட்டில் எங்கனவே அடுத்தவன் தென்னந்தோப்புக்குள்ள அடுத்தவன் வயக்காட்டில் குடிச்சிட்டு பாட்டில தூக்கி போடுறது. அதை என்னன்னா இதெல்லாம் வந்து எப்படின்னா நம்ம கவர்மெண்ட் தான் இது. இது வந்து அரசாங்கத்தால் அரசாங்கம் இதில் இதுக்கு எங்க சுத்தி வந்தாலுமே நம்ம இப்ப நடத்துற ஆட்சியர் ஆட்சியர் ஆட்சியர்கள் இருக்காங்களே, உங்க உங்க தான் அதுக்கு காரணம், முக்கிய காரணமே இந்த மாதிரி திருட்டுக்கெல்லாம் வந்து ஊக்கப்படுத்துறது வந்து. இப்ப இந்த கஞ்சா குடிச்சிட்டு அவன் என்ன பண்ண போறான் போயிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு திருடு, அப்படிதான் திருடு ஆரம்பிக்கிறது. திருட்டை வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது. அடுத்த அந்த தோப்புல தேங்காய் கடைக்கு பிடுங்கு. இந்த மரங்கள்லாம் வைக்கப்ப நான் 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 அந்த குளத்தாங்கரை போட்டுலாம் ரோட்டோரம் வச்சு தான் பிடுங்கி போட்டு போயிடுறாங்க. குளத்தாங்கரை ரோட போறான்ட்டு இந்த குளத்தாங்கரை காட்டை போயிட்டு மரத்தை போகணும்னா அங்கேயே வைக்க பயமா இருக்கு. அங்கேயே அங்க மரத்தை ரெண்டு மரம் முளைச்சி பெரிய மரமா இருக்கு, அது கீழே உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருக்கான். இது வந்து எப்படின்னா இதுக்கு வந்து ஊர்காவல் வந்து முன்னாடி மாதிரி இந்த மாதிரி ஊர்காவல் பசங்களை திரட்டி நல்ல பசங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி ஒரு ஒரு பதவியை கொடுத்து மாசம் உனக்கு பத்தாயிரம் சம்பளம், பதினஞ்சாயிரம் சம்பளம், நீ இத்தனை கேஸ் பிடிச்சிட்டு வா, இருபதாயிரம் சம்பளம், உனக்கு வந்து ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் உனக்கு ஒரு போஸ்ட் இப்படின்னு சொல்லி அவங்கள ஊக்கப்படுத்தி அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆனாலும் அவங்களுக்கு பின்பலத்தில் நீங்கள் இருக்கிற மாதிரி காவலாளிகளோ அரசாங்கமோ இருக்கிற மாதிரி பண்ணீங்கன்னா இந்த மாதிரி நைட் நேரத்தில் ஓ ரோட்டோரமாக உட்காந்து சாராயம் குடிக்கிறது, தண்ணி குடிக்கிறது, சிகரெட் குடிக்கிறது, கஞ்சா குடிக்கிறவனை திருத்தி அடிச்சு அப்படி கொண்டு வந்து உள்ள போட்டு திருட்டு திருட்டலை குறைக்கலாம். நீ இப்படியே விட்டுட்டு திருட்டு திருடுனா திருட்டு நடந்தா கட்டாயமா திருட்டு நடந்து தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்டுக்கிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.